இதுதான் உலகத்திலே மிக விஷமுள்ள மரம், AntiarisToxicaria, அதாவது UpasTree. இந்த மரத்துல இருக்கக்கூடிய பழங்களை பறவைகள் சாப்பிடலாம். கேள்வி என்னன்னா, அந்த பறவைகள் சாப்பிடக்கூடிய பழத்துல இருக்கக்கூடிய சீட்ஸ் சாயில்ல விழும்போது அந்த சாயிலுக்கு பாதிப்பு ஏற்படுத்துமா ஏற்படுத்தாதா? இந்த மரத்திலிருந்து வரக்கூடிய பால் அண்ட் பட்டைகள்ல மட்டும்தான் மிகப்பெரிய விஷமே இருக்குது. இதுல வந்து கார்டியாஸ் கிளைகோசைட்னு சொல்லக்கூடிய ஒரு கெமிக்கல் இருக்குது. ஆனா பழம் பறவைகளுக்கு ரொம்ப சேஃப். பறவைகள் அந்த பழத்தை சாப்பிட்டு அதோட வயிற்றுல செரிமானம் பண்ணுது, எச்சம் மூலம் வெளியேற்றம். அப்புறம் இந்த சீடு வந்து சாயில்ல விழும். இப்போ அந்த சீட்ஸ் வந்து சாயில்ல விழுந்ததும் அதுல இருக்கக்கூடிய விஷத்தன்மையை மண்ணு வந்து பாய்சன் ஆக்குமா இல்லையா? மண்ணுல உள்ள மைக்ரோப்ஸ் இந்த டாக்ஸிக் காம்பவுண்ட்ஸை பிரேக் பண்ணிடும். ஆனா சாயிலுக்கும் மரத்துக்கும் எந்த தீங்கும் வராது. இதுல வந்து ஒரு சின்ன எஃபெக்ட் மட்டும் ஆகும். விதைகள்ல இருந்து முளைக்கக்கூடிய சின்ன செடிகள்ல இருந்து பேரண்ட் மரத்துக்கும் அந்த சின்ன செடிக்கும் சரியான லைட், வாட்டர், நியூட்ரிஷன் காம்பனன்ட் கிடைக்காது. அதனால குரோத்ல மட்டும் பிரச்சனை வரும். ஆனா பாய்சன் காரணமா அந்த பிளான்ட்டுக்கு எதுவுமே ஆகாது. ஆனா இந்த மரத்தோட விஷப்பால் வந்து பறவைகளை காப்பாத்தினாலும் இந்த பறவைகள் அதுல இருக்கக்கூடிய பழங்களை சாப்பிட்டு விதைகளை பரப்புறதுனால இந்த மரம் இன்னும் உயிரோடி இருக்குது. இது ஒரு நேச்சுரல் பேலன்ஸான ஒரு விஷயம். இந்த மரங்களை பொதுவா வந்து நம்ம தென்னாசியா அண்ட் ஆப்பிரிக்கா பகுதிகளில் பார்க்கலாம்.